Hello friends, welcome back to RPJP vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோவில் சோசியல் மீடியாவில் ரொம்பவும் பிரபலமாக இருக்கக்கூடிய கோயில் பாதாள செம்பு முருகன் அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அரசியல்வாதிகள்லேருந்து நடிகர் வரைக்கும் வந்து வந்து போகிற கோவில்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாலையும் ரொம்ப வைரலாக வந்து பரவிட்டுருக்கு. அந்த கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கூடவே இந்த கருங்காலி மாலையை பற்றியும் வந்து பார்த்துடலாம். கோவிலுக்கு ரெட்டியார் சத்திரத்துலேருந்து 1 கிலோமீட்டர் தாண்டி லெஃப்ட் கட் பண்ணால் என்ட்ரன்ஸ்லேயே வந்து போர்டு இருக்கும். பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு இன்னும் ஒரு 2-3 கிலோமீட்டரில் வந்து போகலாம் அப்படிங்கிற வழி சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து உள்ளே போகணும். என்ட்ரன்ஸில் மட்டும் இல்லை, போகிற வழியில் அங்கங்கே வந்து போர்டு வச்சுருப்பாங்க. பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத அதுலேயும் வந்து போட்டிருக்கும். 1 கிலோமீட்டரில் இருக்குது அப்படிங்கிற வழியும் வந்து போட்டிருக்காங்க. எப்படி போகணும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து 500 மீட்டரில் இருக்க அந்த போர்டு. இந்த ஊரோட போர்டு வந்து எல்லைப்பட்டி. இந்த போர்டு வந்து முக்கியமான போர்டுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த ஊரோட எல்லையிலேருந்து நம்ம பேசாமல் இருக்கணும் அப்படிங்கிறத கோயிலில் சொல்லியிருப்பாங்க. நான் உள்ளே போய் காட்டுறேன், ஒவ்வொன்றும் படித்து காட்டுறேன். இந்த கோயில் எல்லையிலேருந்து பேசாமல் இருந்து மௌன விரதத்தில் இருந்து கோயிலில் போய் தரிசிச்சுட்டு திரும்ப இந்த எல்லைக்கு வர வரைக்கும் நம்ம பேசாமல் தான் இருக்கணும் அப்படிங்கிறத கோவிலில் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கும். இந்த கோயிலில் நிறைய தனிச்சிறப்பு இருக்குது. நான் ஒவ்வொன்றா வந்து சொல்கிறேன். அடுத்து அந்த 500 மீட்டரில் இருந்தே பாதாள செம்பு முருகன் அந்த போர்டு தெரிய ஆரம்பிச்சிடும். இதுதான் அந்த போர்டு. என்ட்ரன்ஸோட போர்டு இப்படி தான் இருக்கும். ஆனால் என்ட்ரன்ஸில் வந்து வேலை நடக்கிறனால இந்த வழியாக வந்து போக முடியல எங்களால் இந்த தடவை. இந்த கோயிலோட தனிச்சிறப்புகளை போர்டு மூலமாக வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சொல்லி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு போர்டையும் நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கும் போது இந்த கோயிலோட தனிச்சிறப்புகளும் நமக்கு வந்து புரிய வரும். எப்படி வழிபடணுங்கிறதும் நமக்கு தெரியும். மாற்றுப்பாதைக்கு செல்லக்கூடிய அந்த வழியும் வந்து போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு போர்டில் செவ்வாய் காரகத்துவம் நிறைந்த இந்த கோவிலோட முழு ஆற்றலையும் பெறணும், ப்ளஸ் முருகனோட அருளையும் பெறணும் அப்படின்னா நீங்கள் காலணி அணிஞ்சு வரக்கூடாது அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலை சுற்றின இந்த பகுதி வந்து பஞ்சபூதங்களில் பூமியின் ஆதிக்கம் வந்து நிறைஞ்ச பகுதியாகவும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் செவ்வாய் காரகத்துவம் நிறைந்த இந்த கோயிலோட முழு ஆற்றலையும் பெறணும்னா எந்தவித அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்தாமல் உயரிய விரதமான மௌன விரதத்தை மட்டுமே கடைபிடிச்சி இங்கேருந்து ஊர் எல்லை தாண்டும் வரை மௌனத்தை மட்டுமே கடைபிடிச்சி இந்த கோயிலை வழிபடணும்னு வந்து போர்டில் போட்டிருக்கு. அது கோயில் வேலை நடந்துகிட்டு இருக்கனால எப்படி போகணும் அப்படிங்கிற வழியையும் மௌன விரதத்தை கடைபிடிக்க வேண்டியும் போர்டில் வந்து போட்டிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போர்டு வச்சுருக்காங்க வழிகாட்டி.
அதுக்கப்புறமா கோயில் என்ட்ரன்ஸில் இது முக்கியமான போர்டு, ரொம்ப ஃபேமஸான கருங்காலி மாலையை பற்றின அந்த போர்டு தான் போட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக வழங்குறதாகவும் மற்ற யாருக்கும் வந்து இலவசமாக வாங்க வேண்டாம், பேரம் பேச வேண்டாம் அப்படிங்கிறத வந்து இதில் போட்டிருக்காங்க. அதோட விலைப்பட்டியலும் வந்து இது போட்டிருக்காங்க. கருங்காலி மாலை ப்ளஸ் செங்கருங்காலி மாலை ரெண்டுமே வந்து கிடைக்கிது. அதோட சைஸு, எத்தனை மாலை இருக்கும், எத்தனை மணி இருக்கும், அதை எப்போல்லாம் வந்து அணியலாம்ங்கிறத போட்டிருக்காங்க. வாங்கினதுக்கப்புறமா ஒரிஜினல் டெஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னா, சுத்தமான தண்ணியில் உள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் நேரத்தில் வந்து அதுவே வந்து பிங்க் கலராக மாறிடும். ஓவர் நைட் விட்டால் கூட வந்து அது பிங்க் கலராக மாறும். இது வந்து கர்ம வினையோட சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத இந்த போர்டில் போட்டிருக்காங்க. ப்ளஸ் இறப்பு தீட்டு இந்த மாதிரி இடத்துக்கு வந்து போட வேணாம், நைட்லேயும் வந்து போட வேணாம், பகலில் மட்டுமே வந்து நீங்கள் அணிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த போர்டில் வந்து போட்டிருக்காங்க. ப்ளஸ் முடி வெட்டும் போதும் இதை வந்து அணிய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கோயில் உள்ளே போனோடனே ஊர் எல்லையிலேருந்து தொடங்கி பாதாள செம்பு முருகனை தரிசிச்சுட்டு திரும்ப ஊர் எல்லைக்கு போக வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் மௌனத்தில் கடைப்பிடிச்சி முருகப்பெருமான முழு பேரருளையும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த ஐதீகத்தை பற்றி இந்த போர்டில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு போனவுடனே ஜலகண்டேஸ்வரர் தண்ணிக்குள்ளே வந்து இருப்பாங்க. அதை தரிசிச்சுட்டு அடுத்து வந்து உள்ளே வந்து என்ட்ரன்ஸில் வரிசையில் வந்து உள்ளே போகணும். உள்ளேயும் வந்து அந்த கோவிலை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. வேலை நடந்திருக்கனால என்னை வந்து சரியாக கேப்சர் பண்ண முடியல. இந்த கோயிலோட முழு விவரத்தையும் வந்து இந்த போர்டு மூலமாகவே வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து.
போகிற வழியிலேயே கருப்பணசாமி ரொம்ப உயரமாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து போக முடியல, ஏன்னா வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறனால. வரிசையில் போகும்போது நான் ஃபுல்லாக வந்து கேப்சர் பண்ணியிருக்கேன். எல்லா இடமுமே நிழலில் தான் இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரம்யமாக ரொம்ப நிசப்தமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அமைதியை கடைப்பிடிச்சி இருக்கணும் அப்படிங்கிறதுனால அங்கங்கே போர்டு வச்சு இந்த கோயிலோட தல வரலாறு பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த கோயிலோட அந்த எல்லை அப்படிங்கிறத ஊர் வந்து எல்லை ராமலிங்கம்பட்டி எல்லைப்பட்டி அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலில் முருகன் இருக்க இடம் தென்மேற்கு பகுதியில் இருக்குது. மற்ற எல்லா இடமும் வந்து இந்த மாதிரி வந்து செட்டு போட்டு அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கோயில் ரொம்பவே அமைதியாக இருக்குது. ஏன்னா வந்து யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறனால அங்கங்கே வந்து போர்டு போட்டிருக்காங்க. நான் முருகன் கோயில் நெருங்கிறதுக்கு அந்த முன்னாடி பகுதியில் ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து இப்போ வேலை பார்த்துட்ருக்க இராணுவ வீரராக இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்ருக்க இராணுவ வீரராக இருந்தாலும் அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி மாலை அனுபவித்து மரியாதை கொடுத்து அனுப்பி வைக்கிறது தான் வந்து இந்த கோயிலோட மரபாக இருக்குது அப்படிங்கிறத இந்த போர்டு மூலமாக போட்டிருந்தாங்க. நீங்கள் சர்வீஸ்மேன் அல்லது எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்துச்சுன்னா உங்கள் ஐ கார்டு இல்லாட்டி வந்து நீங்கள் யூனிஃபார்மில் இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ காட்டினா போதும். இப்போது நான் வந்து என்ட்ரன்ஸில் பிள்ளையாரை தரிசிச்சுட்டு முன்னாடி வந்து வேல் இருக்கிற மாதிரி ஒரு ஆசனம் இருந்தது. அந்த ஆசனத்தில் கொஞ்சம் காயின்ஸு கொஞ்சம் பூ போட்டு வச்சுருக்காங்க. எல்லா அந்த ஆசனம் முழுக்க வேல் வேலாக வந்து குத்தி வச்சுருக்க மாதிரி இருந்துச்சு மரத்துலையேன்னு வந்து.
பிள்ளையாரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போகிறோம். உள்ளே போனோடனே நேராக வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து பைரவர் இருந்தாங்க அவங்க வாகனத்தோட. அவங்களையும் வந்து தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம முருகனை போய் தரிசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த முருகனை தரிசிக்கிற அந்த இடத்துலையும் சேம் அதே தான் போட்டிருக்காங்க. பக்தர்கள் வந்து தட்டில் வந்து காசு பணம் எதுவும் வந்து போட வேணாம் அப்படிங்கிறதையும் மௌனத்தை மட்டுமே கடைபிடிச்சி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்கன்னா வந்து வேண்டுதல் பலிக்காது அப்படிங்கிறத வந்து போட்டிருக்காங்க. இதில் வந்து 16 அடி வந்து பாதாளத்தில் இறங்கி நம்ம சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த கோயிலோட தனிச்சிறப்பு என்னன்னா 16 அடி நம்ம சாமியை கீழே இறங்கி தான் வந்து பார்க்கணும். எல்லாம் மலை மேலே இருக்கிற சாமியை தான் வந்து நம்ம தரிசிச்சிருப்போம். 16 அடி நம்ம வந்து கீழே இறங்கி நம்ம சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது. தரிசிச்சுட்டு வேறு வழியாக வந்து 16 அடி மேலே ஏறுற மாதிரி இருக்குது. இப்போ நான் கோயில் வந்து என்ட்ரன்ஸில் வந்து நெருங்கிட்டேன், மூலவர் பக்கத்தில். இப்போது அந்த மூலவர் வந்து நான் சரியாக கேப்சர் பண்ண முடியல, ஏன்னா வந்து அலோடு கிடையாது. என்னோடய கணவர் சர்வீஸில் ஆர்மியில் வேலை பார்க்குறனால ஃபோட்டோ கேட்டாங்க, ஐடி கார்டு கேட்டாங்க. இது எதுவுமே இல்லாமல் அவங்களுக்கு பரிவட்டம் கட்டி மாலை போட்டு மரியாதை கொடுத்து தான் வந்து அனுப்புனாங்க. இது எதுவுமே இல்லாமல் எங்களுக்கு வந்து இந்த மரியாதை கிடைச்சது. நீங்கள் வரும்போது ஐ கார்டு இல்லாட்டி வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக கொண்டு வாங்க. ப்ரௌடான மொமெண்ட், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பணத்துக்கு மட்டுமே மரியாதை கிடைக்கிற இந்த நாட்டில் சேவைக்கும் வந்து நான் மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அனுப்புனது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த புகழ் எல்லாமே பாதாள செம்பு முருகன் கோயில், அந்த கோயில் சார்ந்த நிர்வாகத்துக்கும் போய் சேரும். தரிசிச்சுட்டு வெளியில் வரும்போது எந்த காசும் தட்டில் போடக்கூடாது. அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி இருக்காங்க கோவில்லையேன்னு, அதுக்கப்புறமா விஷ்ணு பகவான் இருக்காங்க, பிரம்மா இருக்காங்க, அவங்களையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா 16 அடி மேலே வரும்போது 16 செல்வங்களையும் நமக்கு கொடுத்து மேலே அனுப்புவாருங்கிறது தான் ஐதீகம். 16 அடி கீழே இறங்கி மூலவரை தரிசிச்சுட்டு 16 செல்வங்களையும் கொடுத்து மேலே அனுப்புறது தான் இந்த கோயிலோட தனிச்சிறப்பே. வெளியில் வந்ததும் பிரசாதம் கொடுக்குறாங்க. நம்ம வச்சுருக்க அந்த திருநீருக்கு ஒரு பாக்கெட் கொடுக்குறாங்க. திருநீர் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. நாம் எந்த இடத்துலையும் காசு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க இல்லையா? நம்ம அன்னதானத்துக்கு நம்ம விருப்பப்பட்டால் நம்ம வந்து காசு கொடுக்கலாம். காசு கொடுக்கும்போது அவங்களே வந்து செம்பு முருகன் ஃபோட்டோவும் வந்து கொடுக்குறாங்க. நம்ம எவ்வளோ வேணாலும் வந்து அன்னதானத்துக்கு கொடுக்கலாம், இது நம்ம விருப்பம்தான். இந்த கோயிலோட தனிச்சிறப்பே நம்ம வந்து எந்த அதிகாரத்தையும் செல்வாக்கையும் பயன்படுத்த முடியாதுங்கிறது தான். பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கும். இந்த கோவிலே தனிச்சிறப்பாக இருக்க மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கருங்காலி மாலையோட ஷாப் தான். அந்த கோயிலில் என்னென்ன ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. கருங்காலி மாலை, செங்கருங்காலி மாலை எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் மாலையாக தான் இருக்குது. எத்தனை எம்எம் எத்தனை சென்டிமீட்டர் எல்லாமே வந்து போட்டு இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம ஆன்லைனில் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும் வந்து சொன்னாங்க. பிரேஸ்லெட் கிடையாது, ஒன்லி வந்து மாலை தான். எத்தனை மணி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
ஃபைனலாக கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கோயிலில் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துட்டு இருந்தோம். இந்த கோயிலோட திறப்பு நேரம் வந்து காலையில் 6 மணிலேருந்து மதியானம் 2 மணி வரைக்கும், ஈவினிங் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த டயத்தில் வந்து கோயிலை வந்து தரிசிச்சுக்கலாம். எல்லா நேரமும் வந்து சாமியை பார்க்கலாம். இந்த கோயிலோட இன்னொரு தனிச்சிறப்பு என்னன்னா, இந்த கோயிலில் இருக்க இந்த முருகனோட வேல் வந்து முருகனை விட வந்து உயரமாக இருக்குது. இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் வேறு எங்கேயாவது வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வேறு எங்கேயும் பார்த்தது இல்லை. அதுக்கப்புறமா கோவில் கடையில் தான் நான் வந்து அந்த மூலவரை வந்து காட்டியிருக்கேன். பெரிய பெரிய ஃபோட்டோலேருந்து சின்ன சின்ன ஃபோட்டோ வரைக்கும், அப்புறம் வேலு, குங்குமம், இந்த மாதிரி பூஜை சம்மந்தமான அக்சசரிஸ் எல்லாமே வந்து வெளியில் வந்து விற்கிறாங்க. இதில் நான் காட்டியிருக்கிறதுல அந்த சின்னதாக இருக்கிற அந்த சாமி தான் வந்து 800 வருஷம் பழமையானது அப்படிங்கிறது வந்து இந்த கோயிலில் வந்து சொல்லப்படுது. ஃபைனலாக கோயில் கோபுரத்தையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வந்தாச்சு. இது திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் இருக்க ராமலிங்கம்பட்டி அப்படிங்கிற அந்த ஊரில் இருக்குது. நீங்களும் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கோயிலில் நான் கேள்விப்பட்டவை எல்லாமே வந்து எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வெளியூர்லேருந்து வந்து தங்கி நம்ம அந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போகிற மாதிரி நான் வந்து கேள்விப்பட்டேன். 800 வருஷம் வந்து பழமையான கோயிலுங்கிறதுனால நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோவில் பற்றின அந்த விலாகை வீடியோவாக போட்டிருக்கேன். இந்த கோவில் பற்றின விலாக் வந்து உங்களுக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.